இந்த எழுச்சி பயணத்திலே மிக எழுச்சியோடு இந்த ஊத்தங்கரை பகுதியே நிலைகுலைகிற அளவுக்கு மக்கள் வெள்ளம். ஆக நான் ஜூலை ஏழாம் தேதி புறப்பட்டு இன்று வரை பல சட்டமன்ற தொகுதிக்கு சென்று எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். ஆனால் இந்த ஊத்தங்கரை பகுதியில்தான் எவ்வளவு மக்கள் வெள்ளத்தை பார்க்க முடிந்தது. விடா மழை பெய்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அடுத்த ஆண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே லட்சியத்தோடு இங்கே குழுமிக்கின்ற அத்தனை மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.